கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் லெந்தனும் நாட்களுக்குள்ளே கடந்து செல்கிறதை நாம் எல்லோரும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உலக ஜனங்களை மீட்கும்படியாய் பாரமான சிலுவையை எடுத்துக்கொண்டு சிலுவையில் ரத்தம் சிந்தி மீட்பை கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. லெந்தனும் நாட்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வசந்த காலம் என்று நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் மற்றெல்லா நாட்களை காட்டிலும் இந்நாட்களில் கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருந்து வேதம் வாசித்து ஜெபித்து இன்னும் ஆழமாய் இயேசு கிறிஸ்துவை நெருங்கி சேருகின்ற ஒரு உன்னதமான ஒரு அனுபவமாக நாம் இந்த நாட்களை பயன்படுத்தி வருகிறோம். இந்நாட்களில் சிலர் உணவை தவிர்ப்பதும் பல ருசியுள்ள பதார்த்தங்களை தவிர்ப்பதும் வேதம் வாசிப்பு, கண்விழிப்பு, காத்திருப்பு ஆகியவற்றின் மூலம் நாள் முழுவதும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம். பாவம் அக்கிரமம் நிறைந்த உலகில் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தத்திற்கென்று கெஞ்சுகின்ற ஒரு வாழ்க்கை, கர்த்தரிடத்தில் திரும்பி கர்த்தருக்கென்று பலமாய் வாழ்ந்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் பெறுகின்ற ஒரு உன்னதமான ஒரு அனுபவமாக நாம் இந்த நாட்களை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து காத்திருந்து பயன்படுத்த வேண்டும் என்று முன்னோர்கள் மிக சிறப்பாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆனால் இவையெல்லாம் சடங்காச்சாரமாய் மாறிவிட்டபடியால் நாம் இயேசுவை எண்ணாமற் போனோம். நாம் அவரை எண்ணாமற் போனோம். அநேகரை மீட்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். எல்லாரையும் மீட்கும் பொருளாய் தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு என்று 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். தம்முடைய சொந்த இரத்தத்தினால் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று எபிரேயர் 9:12 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டீர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இவ்வளவாய் நம்மீது அன்பு கூர்ந்து இத்தனை பாடுகள் பட்டு அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மீட்பை உண்டாக்கிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அநேக வேளைகளிலே எண்ணாமற் போனோம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். முதலாவதாக கிறிஸ்தவ அன்பு. வேதாகமத்திலே அன்புக்கு லக்கணமாக அல்லது அன்புக்கு அடையாளமாக விளங்குகிற அநேக வசனங்கள் உண்டு. அதிலே ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று பரிசுத்த யோவான் 15:13 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டார். கிறிஸ்துவின் அன்பு ஒருவருக்குள் ஊற்றப்படுகின்ற பொழுது அவன் அல்லது அவள் புதிய மனிதனாய் மனுஷியாய் மாறுவதை பார்க்க முடியும். பவுல் அப்போஸ்தலர் இதனை விளக்குகின்ற போது, அன்பு நீடிய சாந்தம் உடையது, தயவுள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் என்று கூறுகிறார். இந்த ஆராதனை ஸ்தலங்களை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது ஏழ்மையானவர்கள், திக்கற்றவர்கள், உதவியற்றவர்கள், முதியோர்கள் நிமித்தம் தனிமையில் வாடுகிறவர்கள், அனாதைகள், பொருளாதாரத்தில் நசுக்கப்படுகின்ற ஜனங்கள் ஆகிய இவர்கள் மீது அன்பு காட்டுவதற்கு பதிலாக சபையிலே குழப்பங்களும் ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற சூழ்நிலைகளும் அரசியல் ஆதிக்கங்களும் மலிந்து கிடப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆதி திருச்சபையிலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசித்தார்கள், பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய கால திருச்சபை அவ்வாறாக இல்லை என்பதை நாம் மேற்கண்ட வசனங்களில் இருந்து தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். இரண்டாவதாக சகோதர சிநேகம். சகோதர சிநேகம் உங்களில் நிலைத்திருக்க கடவுது என்று சொல்லி எபிரேயர் 13:1 நாம் வாசிக்கிறோம். சகோதரிடத்தில் அன்பு கூறுங்கள் என்று 1 பேதுரு 2:17 நாம் வாசிக்க முடியும். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2:1 நாம் வாசிக்கிறோம். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 2:46 நாம் வண்ணமாக வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆதி திருச்சபையிலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசித்த அல்லது ஒருமித்திருந்த அல்லது விசுவாசிகள் எல்லாருக்கும் ஒரே மனம் காணப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை நாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தரை ஆராதித்த ஆதி திருச்சபையிலே எல்லோரும் சகோதரத்துடன் மிகவும் சிறப்பாக செயல்பட்டார்கள். தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. ஆகையால் உன் தேசத்தில் சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று உபாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். It's a command. அது ஒரு கட்டளையாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று சங்கீதம் 9:18 நாம் வாசிக்கிறோம். இந்த வசனங்களுக்கு இணங்க அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்றுமில்லாதவர்களுக்கு தங்களுடையவர்களை பகிர்ந்து கொடுத்தார்கள். காணியாட்களை விற்று சகோதர சிநேகத்தை வெளிப்படுத்தினார்கள். சமநிலை பிரமாணத்தை அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு பார்க்கிற நம்முடைய திருச்சபையோ இன்னும் ஒருவரை ஒருவர் பகைத்து ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் செயல்பட்டு சகோதர சிநேகத்தை இழந்து பரிதாப நிலையிலே தங்களை தாங்களே உருவ குத்தி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஒரு மனதோடு கூட செல்ல வேண்டிய இடத்திலே பலவிதமான சிந்தையோடு கூட சென்று செயல்படுகின்ற ஒரு நிலைப்பாட்டை இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை நாம் எண்ணாமற் போனோம். கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுகின்ற அனுபவத்திலே நாம் குறைவு விட்டு போனோம். ஆதி திருச்சபையின் செயல்பாடுகளை அறிந்திருக்கிற நாம் அவர்களை பின்பற்ற அல்லது அவர்களைப் போல வாழ நாம் மறந்து விட்டோம் என்பதை தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் அப்படி வாழ்ந்தார்கள் என்றால், ரோமர் 5:5 நாம் வாசிக்கிறோம், தேவ ஆவியானவர்களுடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டபடியினாலே அவர்கள் அன்பிலே நிலைத்திருந்தார்கள். அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்ற வார்த்தையை உறுதிப்படுத்தினார்கள். அன்பு எல்லாவற்றையும் தாங்கும் என்பதையும் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக உறுதிப்படுத்தின வெளிப்படுத்தின ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம்.
ஆனால் நாம் அல்லது இன்றைய காலத்து திருச்சபை எல்லாரும் அல்ல, அநேகர் அநேகர் இயேசுவை எண்ணாமற் போன நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தமது ஜீவனை கொடுத்த அன்பை எண்ணாமற் போனோம். ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீங்கிய சாந்தமாயிருங்கள், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானவைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று உபதேசத்தை விட்டு விலகி பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடிக்கு திருச்சபைக்குள்ளிருந்து முள்ளில் உதைத்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். மேலும் ஆதி திருச்சபையார் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிறைந்து காணப்பட்டார்கள். அதாவது இயேசுவின் அன்பு இவர்கள் மீது பலமாய் ஊற்றப்பட்டிருந்தது. எனவே இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக பகிர்ந்தளிக்கும் நற்கிரியை உடையவர்களாக தாங்கள் வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தி காண்பித்தார்கள். சமகாலத்தில் இயேசு கிறிஸ்துவின் அன்பால் நிரப்பப்பட்ட அன்னை தெரசா அவர்கள் அனாதை பிள்ளைகளையும் தெருவில் தூக்கி வீசப்பட்ட பிள்ளைகளையும் எடுத்து அவர்களை ஆதரித்து அன்பு கூர்ந்தார்கள். குஷ்டரோக வியாதியால் கைவிடப்பட்டவர்களை தேடி பிடித்து அவர்களையும் பராமரிப்பதற்கென்று ஒரு இடத்தை ஏற்படுத்தி அன்பினால் அவர்களுக்கு ஊழியம் செய்தார்கள். மேலும் பலவிதமான போதைக்கு அடிமையானவர்களை தெருவில் விழுந்து கிடந்த போது அவர்களையும் தூக்கி எடுத்து அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி நல்வழிப்படுத்தினார்கள். இதுபோன்ற அநேக நற்கிரியைகளை நம் தேசத்தில் மிக சிறப்பாய் செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பை அன்னை தெரசாவும் அவர்களோடு உள்ள சகோதரிகளும் பிரதிபலித்தார்கள் என்பதை உலகம் நன்றாய் அறிந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களோடு கூட இணைந்து பணியாற்றிய சகோதரிகளும் தற்போதும் பணியாற்றி கொண்டிருக்கிற சகோதரிகளும் இயேசுவின் அன்பையே தங்களது அர்ப்பணிப்பு மூலமாக வாழ்ந்து காட்டினார்கள்.
Where are we? Do we have any account for him? Still Jesus is keep on asking, do you love me more than this? Can we say, yes, Lord, you know that I love you? If so, Jesus says, feed my lambs, tend my sheep, feed my sheep என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த அனுபவம் அநேக மேய்ப்பர்களுக்குள் இல்லாதபடியினாலே அவர்களும் வழி விலகி ஓடுகின்ற அவல நிலையை நாம் பார்க்கிறோம். சுய லாபத்திற்காக, சுய நலனுக்காக கர்த்தருடைய பணியிலே செயல்படுவதை நாம் காண்கிறோம். நம்மில் அநேகர் இயேசுவை எண்ணாமற் போனோம். இந்த லெந்து நாட்களிலாவது நம்மை நாம் உணர்ந்து நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு மரித்து உயிரோடு எழுந்து என்றைக்கும் ஜீவிக்கிற இயேசுவண்டை நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சி கண்ட பின்னும் என்னை நேசியாமல் இருப்பாயா? வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால், தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய், என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கின்ற கேள்வி நம் காதிலே விழட்டும். நான் இயேசுவுக்காக வாழ்வேன், இயேசு கிறிஸ்துவுக்காக செயல்படுவேன் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். அர்ப்பணிப்பு மாத்திரமல்ல, அதை வாழ்க்கையின் மூலமாக மற்ற ஜனங்களுக்கு, ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக அதை வெளிப்படுத்துவோம். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்ற வார்த்தையின்படியே இந்த நாட்களிலே நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து அவரோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம். ஆதி திருச்சபையார் பெற்றிருந்த அந்த கிருபை நமக்கும் நிறைவாய் கிடைக்கும். உங்களை ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொன்ன பொழுது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே பலமாய் வந்து நிறைவேறும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வசனமும் நம்முடைய சமகாலத்திலே வந்து நிறைவேறும். அநேகர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஆண்டவர் கொடுத்த அந்த விலக்கிரயத்திற்கு அநேகர் உத்தரவாதம் அல்லது அநேகர் பதில் கொடுப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட அநேகர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம் அன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் அதிகம் அதிகமாய் கொடுப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த லெந்தனும் நாட்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எங்களை நாங்களே சோதித்து அறிந்து ஆழமாய் நெருங்கி சேரக்கூடிய அனுபவங்களை தாரும். நாங்கள் குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே, அதை நாங்கள் அறிக்கை செய்த பின்பு அதை எல்லாம் விட்டுவிட ஒரு புதிய மனுஷனாய் காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. சிலுவையிலே சிந்தின ரத்தத்தின் மேன்மையை ஆண்டவரே ஜனங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். நீர் வைத்திருக்கிற பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம். அந்த வரிசையிலே அநேகர் எழுப்பி தருவீராக. இந்த லெந்தனும் நாட்கள் ஆண்டவரே தனிப்பட்ட நபரின் வாழ்க்கையிலே ஒரு மனம் மாற்றம் உடைய ஒரு நாளாக காணப்பட ஆண்டவர் உதவி செய்வீராக. எல்லாரையும் ரட்சித்துக் கொள்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.